வணக்கம், SN தமிழா சேனல் அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம மேலூர் மாட்டு சந்தையில் போன வாரத்துலேயே நம்ம சொல்லியிருப்போம். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா காளை மாடு நல்லா காமிச்சிருப்போம். சூப்பரான மாடுகள்லாம் நிறைய இருக்குன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடு பூராமே தரமான மாடு ஃபுல்லாமே இருக்குது. அதை ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா தான் அது உங்களுக்கு இதாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாடெலாம் பாருங்கள், நல்லா பைகாம்பு இருக்குது, காங்கேயத்தில் நல்லா தலை செட்டு எல்லாமே இருக்குது. நான் என்ன காரணத்தில் வந்துச்சு என்னன்னு தெரியல. மாடு வந்து போன வாரத்தில் எக்கச்சக்கமான மாடு வந்து நிறையா வந்துருச்சு. கொஞ்சம் மழை பெஞ்ச காரணத்தினால விலையுமே கொஞ்சம் கம்மி தான். எனக்கு தெரிஞ்சு முதல் இருந்த காட்டிலும் நேற்று ரேட்டு வந்து கம்மியான ரேட்டில் தான் ஓடிச்சு. அதே மாதிரி மாடு வந்து தேவைப்பட்டாலே உடனே நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா காளை மாடுகள்லாம் நீ வந்து தை மாதம் பார்த்தீங்கன்னா விலைவாசிகள் வந்து அதிகமாக தான் இருக்கும். சாதாரண மாடு கூட விலை கூடிக்கிறோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இப்போயே கூட வாங்கலாம். இந்த வாரத்துலலாம் வந்திருந்தால் சூப்பர் மாடு எடுத்துருக்கலாம். மாடு பூராமே தரமான மாடு வந்துருந்துச்சு. அதை பூராமே நம்மளே காமிச்சிருப்போம் பாருங்கள். வண்டி மாடு, ரேஸ் மாடு நிறையா கேட்குறாங்க. அது 2 செட்டு தான் வந்துருந்துச்சு. அவருமே விலை வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாப்புல. ஆனால் எவ்வளோக்கு முடிஞ்சிச்சு என்னன்னு தெரியல, போயிடுச்சு அந்த மாடு. இதெல்லாம் நல்லா படுத்து கிடக்கு பாருங்க. நல்லா அசால்ட்டாக அது வாட்டு கிடக்குள்ள நல்லா மழை நனையாமல் கொள்ளாமல் கிடக்கட்டி அது வாட்டு கிடந்துச்சு. ஆளுன்றது அந்த ஒரு பதட்டம் எதுவுமே இல்லை மாட்டில். அது வாட்டு அசால்ட்டாக பார்த்துக்கிட்டு கிடந்துச்சு, என்னடா பண்ண போகிறேன்ற மாதிரி. மாடு பசுவை மாடு பால் மாடுலாம் பார்த்தா எக்கச்சக்கமாக பால் மாடு வரல. இது மாதிரி வத்துப்பால் மாடு, கறி மாடு இது மாதிரி தான் வந்துருந்துச்சு. அதை ஃபுல்லாகவே எடுத்திருக்கேன். மஞ்சட்டு மாடு தான் நிறையா மாடு சூப்பர் மாடு வந்துருந்துச்சு. போன வீடியோலையுமே பார்த்துருப்பீங்க, இந்த வீடியோலையுமே அந்த மாதிரி இருக்குது. அடுத்த வாரம் தேவைண்டா உடனே நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க, கண்டிப்பாக நம்ம எடுத்து தருவோம். நம்பருமே நம்ம சொல்கிறேன், அந்த நம்பரை கால் பண்ணுங்கள். இது போக இந்த மரக்காரெலாம் பாருங்கள், நல்லா தலை செட்டு நல்லா இருக்குது. மாடு பார்க்க லட்சணமாக இருந்துச்சு. அப்புறம் இந்த மாடு தான் அது நல்லா இருக்குது. இது நம்ம இது இன்றைக்கி ரேட்டுக்கு வாங்கினோம்னா எப்படி போனாலும் ஒரு 40 ரூபாய் அனுசரித்து 35 குள்ளே தான் 35 ரூபா அனுசரித்து விற்கும். ஏன்னா சில நேரத்துலலாம் பார்த்தா 40 ரூபாய்க்கு கூட விற்று போகுது இந்த மாதிரிலாம். ஆனால் அந்தளவுக்கு உடம்புலாம் இல்லை. அதே 35 ரூபாய்க்கு கீழே தான் விற்றுருக்கோம் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா விலைவாசி போன வாரத்தில் கம்மியாக இருந்தனால கம்மியாக தான் விற்றுருக்கேன். நல்ல மரமாடு பூராமே. ஆனால் இது பார்த்திங்கன்னா நான் ஒரு 12 மணிக்கே பார்த்தேன் மாடு ஏற்றிட்டு வந்துட்டாங்க. வெள்ளனாவே வந்துடுது மாடு. சில மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளனா வந்துடுது. வந்து இங்கே நம்ம இதுலேயே வந்து இங்கே கூட கட்டி போட்டு அப்படியே விற்றுருவாங்க போல். 4 மணிக்கு ஓப்பன் டயத்தில் பேசி அப்படியே கொடுத்துருவாங்க போல். ஏன்னா வெளியூர்லேருந்து நிறையா மாடு வரனால அந்த மாதிரி இருக்குது. சனிக்கிழமை சந்தை நடக்குது. நிறையா பேர் பார்த்திங்கன்னா இன்னுமே ஞாயிற்றுக்கிழமையா ஞாயிற்றுக்கிழமையான்னு கேட்குறீங்க. அதனால தான் இப்போ நம்ம போட்டு விட்ருக்கதே. முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா மாடுகளை வந்து வாங்கிட்டு போங்க. நல்ல மாடுகளை, நாட்டு மாடாக பசு மாடாக எதாக இருந்தாலுமே நம்ம கால் பண்ணுங்கள், நம்மளே வாங்கி கொடுப்போம் மாடுகளை. நிறையா பேர் வெளிநாட்டிலலாம் இருக்காங்க. அவங்களுமே அந்த மாதிரி வேணும்னா சொன்னீங்கன்னா நம்ம வாங்கி எந்த ஊர்னாலுமே நம்மளே ஏற்றி விடுவோம். அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்ல, தைரியமாக வாங்கலாம். உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்தா நம்ம குரூப்பில் ஆட் பண்ணி விடுவேன். நம்ம குரூப்லேயுமே வீடியோ ஃபோட்டோலாம் எடுத்து போடுவோம். போன வாரத்தில் ஒரு வெளியில் இருந்து ஆள் வந்திருந்தாங்க வாங்குறதுக்கு. அதனால் நம்ம எடுத்து போட முடியலை. ஏன்னா அவங்களுக்கு மாடு கண்டு பார்த்து வாங்கி கொடுத்துருந்தோம், அதனால் எடுத்து போட முடியல. நீங்கள் உங்களுக்கு வேணும்டா முதல்ல எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். இல்லை வர முடிஞ்சாலும் வந்துடுங்க, வாங்கி கொடுத்துருவோம். இதெல்லாம் நல்லா தலை செட்டு சூப்பராக இருக்குது மாடு. காதெல்லாம் ராவலை, நல்ல தலை நல்லா இருக்குது. நிறம் நிறம் எல்லாமே மாட்டில் குறை சொல்லாத அளவுக்கு நல்லா இருக்குது. ஆனால் இது எந்த ஒரு மாடு என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கமெண்டில் தெரிவிச்சிருங்க. இந்த மாதிரி கண்டு பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக வருது இந்த மாதிரி கண்டுக. ஆனால் இது அந்தளவுக்கு பெரிய லெவலில் எல்லாம் எந்திரிக்காது, மீடியமாக தான் வரும். ஆனால் இந்த மாதிரி இது பூராமே அந்த அந்த திருப்பத்தூர், புதுக்கோட்டை அந்த லைனில் ஒட்டிலாப்பில் இருக்க மாடு தான். காரைக்குடி அந்த பெருவெட்டு எல்லாம் அவ்வளோவா வரலைன்னாலே அந்த ஏரியா தான் இருக்கும். ஏன்னா ரொம்ப பெருவெட்டு இருக்குது இல்லை அந்த ஏரியா. நானுமே இப்போ ஒரு நிறையா இது பார்த்தேன். நம்ம இதில் இருந்து கொஞ்சம் மாடுகளை எடுத்துகிட்டு போய் அங்கே போடுறாங்க பாருங்க. அதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா அந்த இதில் வச்சு தான் மாடு பூராமே எந்திரிக்குது. நிறையா அந்த சைடில் கட்டை மாடுகளாக இருக்குது. அதெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர் அருமையாக இருக்குது. மாடுமே அழகான மாடு. கலர் மாடு பார்த்தீங்கன்னா போன வாரத்தில் எக்கச்சக்கமாக வந்துருந்துச்சு நம்ம சந்தையில் ஃபுல்லாகவே. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வாங்க, வந்து நம்மளே எடுத்து கொடுப்போம். கொஞ்சம் மழை காலத்துலனால கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் என்ன கொட்டம் இது இருக்கவங்க வாங்க. கொட்டம் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாகி போங்க, மாடு கண்டுக்கு இறங்கி போயிடும். அதனால் கொட்டம் இல்லைன்னா இப்போதைக்கு வாங்காதீங்க. மழை முடிஞ்சதுக்கப்புறம் வாங்கிக்கலாம், அவசரப்படாதீங்க. மாட்டுனால சகதி கதி இல்லை அப்படின்னு நின்றுச்சுன்னா காணம் வந்துடும். இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் இருக்குது மாட்டில். அதனால் கொட்டை நல்லா இருக்குன்னா அப்போ தான் காணம் இணையெல்லாம் தவிர்க்க முடியும். வைக்க வரலி இருக்கணும், இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இந்தாங்கிட்ட ஒரு மரம் மாடு கிடக்கு பாருங்க. மரம் மாடே பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 மாடு வந்திருக்கும். மாடு நல்ல மாடு, நாடி மரம் எல்லாம் இந்த மாதிரிலாம் கிடந்துச்சு. இதெல்லாம் உயரம் கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியமான உயரந்தேன், பரவாயில்ல. இதே மாதிரி மாடு நம்மகிட்டையுமே இருக்குது. ஆனால் கொம்பு இன்னும் கொஞ்சம் நல்லா இதாக இருக்கும். நிறங்கரம்லாம் சூப்பராக இருக்குது. கருப்பு இந்த மூஞ்சில் இருக்க கருப்புலாம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். மற்றபடியாக அதுவுமே உயரமாக வட வடன்னு தான் இருந்துச்சு. இப்போ நம்மகிட்ட அந்த மாடு இதாகிக்கிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு.
நல்லா நம்ம இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டில் பார்த்தீங்கன்னா வாங்க போனோம்னா ரேட்டு திகிடுமுடா சொல்லுவாங்க. சாதாரண கண்டு ஒரு 9 ரூபா 10 ரூபா கொடுக்கணும்னாலுமே இந்த மாதிரி கண்டை பார்த்தா அசால்ட்டாக 15 ரூபான்டுவாங்க. அங்கிட்டு தேனி பக்கம் இந்த உசிலம்பட்டி அங்கிட்ட எல்லாம் போனோம்னா வாங்கவே முடியாது. ரேட்டு அவ்வளோ ரேட்டு. மரக்கண்டு மரக்கண்டு மரக்கன்று மரக்கண்டில் என்ன தான் இருக்குதுன்னு தெரில. கலர் தான் இருக்குது அழகாக. அதுக்காண்டி இவ்வளோ காசாக கொடுக்க முடியும்? இந்த இதெல்லாம் நல்லா பெருவெட்டு மாடை பொறுத்தவரை நல்லா பெருவெட்டு, நல்லா பெருவெட்டாக வரும் கண்டு தானே. இப்படி கண்டுலாம் வாங்கி வளர்க்கலாம். ஆனால் பாய்ச்ச குணம் தான் இருக்கா என்னன்னு தெரியல. இந்த பூரா அங்கிட்டு பூராமே பார்த்தா இந்த இப்படி தான் வத்து பால் மாடு இது பூராமே வந்துருந்துச்சு. பால் மாடு வந்து போன வாரத்தில் ரொம்ப கம்மி, வரல. வரலண்டா மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தனால யாரும் அவ்வளோவா கொண்டு வரல, கொஞ்சமாக தான் வந்துருந்துச்சு. இந்த அது கிடக்கு பாருங்க. இந்த இதெல்லாம் கண்டு நல்லா இருக்குது, உருட்டா நல்லா வளர்ப்பில் இருக்குது. இந்த கண்டுமே இந்த மரக்கண்டு கிடக்கு பாருங்க இங்கிட்ட ஒன்று, இந்த அங்கிட்ட ஒரு கண்டு கிடக்கு பாருங்க. அப்புறம் கண்டு அண்ணாச்சி கொஞ்சம் அந்த இதெல்லாம் கடுக்கா பூச்சி வச்சு போய் கிடக்கு காலங்கண்டு. கண்டில் நல்லா முகலட்சணம்லாம் இருக்குது, உயரம் உயரமாக இருக்குது. அதுவே 18 ரூபா 19 ரூபாய்க்கு விற்றுச்சு அந்த கண்டை சந்தையில். இந்த கடுக்கா பூச்சி வச்சுருக்கதே. இந்த பூரா கிடக்கு பார்த்தீங்களா மாடு, கிடேரி மாடு, கிராஸ் மாடு, இது பூராமே நிறையா வந்துருந்துச்சு. மழை இல்லைன்னாத்தே மாடு வாங்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நம்மளுமே வீடியோட்டெல்லாம் எடுக்க முடியலை, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்தோம். ஏன்னா அங்கேயுமே பார்த்தீங்கன்னா அவங்களுமே எவ்வளோ சந்தையில் பார்த்தீங்கன்னா மண்ணுன்னெல்லாம் அடித்து போன ட்ரிப்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மண் அடித்தாங்க. கப்பி கிப்பிலாம் போட்டு அடித்து தான் இது பண்ணாங்க. அப்புறம் இருந்துமே சகதி ஆயிடுது. அதனால் அவங்கள யாரையுமே குறை சொல்ல முடியாது. இப்படி தான் ஆகி போகுது. இது என்ன காரணம்னா தண்ணி வந்து போக்குவரத்து ரொம்ப கஷ்டம் போல். அது தேங்கி அங்கனே நிற்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு வழி பண்ணணும். மற்றபடியாக போக போக எல்லாம் சரி பண்ணிக்கலாம். ஏன்னா சந்தையில் வந்து இதெல்லாம் வரத்தான் செய்யும். மாடு போடுற சாணி அது இதெல்லாம் பார்க்கும்போது வீட்டில் நம்ம மாடுகளே 2 மாடு நின்றாலே அப்படித்தான் தொறு தொறுன்னு ஆக்கிரும். இதில் எத்தனை மாடு வருது, அத்தனை மாடுன்னு சாணியை போட்டு இது பண்ணும்போது மாறிக்கிட்டே வரும். இதெல்லாம் ஃபுல்லாக மண் அடித்து மெத்துனாங்க. இந்த இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சு போன வருஷத்தில். அதுக்கப்புறம் அதாகி போச்சு. அதெல்லாம் இயல்பு தான். நம்ம போய் நடந்து தருக்கு புருக்குன்னு தான் வரணும், வேறு வழி இல்லை.
அப்புறம் இந்த மாடு ஜாதி மாடு பூரா பார்த்தா இந்த நம்ம எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 1 1.5 இந்த மாதிரி வளர்ப்புக்கு தோதா பார்த்து வேணால் வாங்கிக்கலாம். இளங்கன்று மாடு இல்லைனாலும் வளர்ப்புக்கு தோதா வாங்கி அதை நீங்கள் கறந்து ஊற்றிட்டு ரெண்டாக ரெண்டாக கறந்துக்கிற வேண்டியது, கொஞ்சம் கறந்துக்கிட்டு செனைங்கன்னா இருக்கா என்னென்னு பார்த்துக்கிற வேண்டியது. செனை இல்லைன்னா செனைக்கு போட்டு வளர்த்து ஈன ஓட்டி விற்றுக்கலாம். இல்லை அதுவுமே வளர்க்கணுன்னாலுமே வளர்த்துக்கலாம், தப்பு இல்லை. நல்லா வாங்கும்போது நல்லா பையாம்பா நல்லா தலை செட்டு உயரம் தரமாக பார்த்து எடுத்து போடணும். அப்போ தான் ஈண்டு விற்றாலும் நல்லா பையாம்பு இருந்தால் தான் மாடு வாங்குவாங்க. அதனால் அந்த தோதில் பார்த்து வாங்கணும். நாட்டு மாடுகளை பொறுத்தளவு நிறையா வருது. அது எங்கே ஆனால் வாங்க முடியுதில்ல. ஏன்னா வியாபாரி ஃபுல்லாக இறங்கிட்டு வியாபாரி தான் கை வந்ததுமே அவங்க பிடிச்சிக்கிறாங்க. மொத்தம் ஒரு 4 மாடு 5 மாடாக வருது. அது பூரா அவங்களே வாங்கிக்கிறாங்க. எப்படின்னா நம்மளை பேச விட மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்ககிட்ட தான் முடியுன்ற மாதிரி. நம்ம வளர்ப்புக்கு வாங்கினா ஒரு மாடு வாங்குவோம், இல்லை அப்படியே வாங்கினா ரெண்டாக கூட சேர்த்தா கூட வாங்கணும்னு வச்சுக்கோங்க. 4 மாடு 5 மாடாக கொண்டு வரும்போது என்ன பண்ணுவாங்க, ஆவரேஜாக ஒரே ரேட்டாக போட்டு அவங்க எடுத்ததுனால அவங்ககிட்ட இருந்து நம்ம வாங்குறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அதில் ஒரு சில மாடு தான் என்ன பண்ணிடுது, பிரித்து கொடுத்துட்றாங்க. சரி கூட கேட்குறாங்க அப்படின்னு டப்புன்னு அடிச்சு விட்றாங்க. அதனால் இந்த இதெல்லாம் பாருங்களேன், தொத்தலாக இருக்குது, கிராஸ் மாடு தான். ஆனால் வாங்கி வளர்க்குறதுக்கு நல்லது தான். நல்ல நிறக்கம் இருக்குது, எல்லாமே இருக்குது. கரெக்டாக ஒரு நல்ல ஒரு நாட்டுக்காளையை பார்த்து நல்லா தும்மல் கட்டாக ஒன்று போட்டோம்னா நல்லா கண்டா இறந்து இறங்கிடும். அப்படி தான் நிறையா வந்து வீட்டுகளில் பூராமே நிறையா செய்கிறாங்க. வாங்க வளர்க்குறதுக்கு தோதாக இருக்கணும் இடம், இல்லைன்னா சும்மா வேஸ்ட்டு. ஏன்னா கட்டை வைக்க எல்லா வகையிலையுமே தோது இருக்கணும். வைக்க வரலி எல்லாமே நிறையா பேர் ஆசைப்பட்டு வாங்கிப்பாங்க, கடைசியாக பார்த்தா ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.